Hello all, welcome to my channel. இன்றைய குட்டி கதை ஃபன்னியா இருக்கும், கேளுங்க. ஷீலா ஒரு புதிய ஸ்மார்ட் கண்ணாடி வாங்கிதான். இது பேசும் கண்ணாடி. அவள் அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு, "மிரர் மிரர் சொல்லு, யாரு ரொம்ப அழகும் அறிவும் இருக்கும் பெண்?" அப்படின்னு கேட்டா. அவ நினைச்சா கண்ணாடி அவள தான் சொல்லுன்னு. ஆனா அந்த கண்ணாடியும் "ஸ்கேனிங், சர்ச்சிங், ஸ்டில் சர்ச்சிங்" அப்படின்னு. ஷீலா சிரிச்சிட்டே, "ஏய், நான் தாண்டா அது, ஷீலான்னு சொல்லு" அப்படின்னு சொன்னா. கண்ணாடி சொன்னது, "மன்னிக்கவும், ரிசல்ட் கிடைக்கவில்லை." ஷீலா கோபமா, "ஏய், நீ சரியில்ல, ஏதோ கோளாறு." அதுக்கு கண்ணாடி, "Error 404, confidence not found." Sheela smart கண்ணாடியை ஆஃப் பண்ணிட்டு, "உண்மை கசப்பா தான் இருக்கும், ஆனா எனக்கு புகழ்ச்சிக்கு பதிலா கான்ஃபிடன்ஸ் தான் தேவைன்னு புரிந்து கொண்டாள். மக்களே, இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல உண்மை எது பொய் எதுன்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம், இல்லையா?